அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தன்னுள் ஜோதியை அடைவதற்கு அல்லது பார்ப்பதற்கு நாம் பல்வேறு யுக்திகளை பயன்படுத்துகின்றோம். அந்த வகையில் நாம் மந்திரங்களுடன் முத்திரைகளும் செய்கின்ற போது மிக சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த வகையில் ஏழு சக்கரங்களை இயக்குவதற்கும் அதற்குரிய மந்திரங்களும் நாம் ஏற்கனவே உள்ள வீடியோவில் போட்டிருக்கிறோம். ஏழு முத்திரைகள் ஏழு சக்கரங்களை இயக்குவதற்கு செய்வது பற்றி தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அந்த ஏழு விதமான முத்திரைகளையும் ச மந்திரங்களையும் சிறப்பாக செய்துவிட்ட பிறகு நாம் மிக முக்கியமாக உயிர் சக்தியை மேல் நோக்கி எழுப்பதற்கு பிராண முத்திரையை செய்ய வேண்டும். இதற்கு கைகளை நன்கு தேய்த்து விரல்களெல்லாம் நன்கு உருவிவிட்டு பிராண முத்திரையை செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற போது பிராண முத்திரையானது ஆகாயத்தை நோக்கி இருக்கும்படி செய்ய வேண்டும். அதை மார்புக்கு அருகில் மேல் நோக்கி வைத்திருக்க வேண்டும். இரு மூன்று விரல்களுடைய முனைப்பகுதிகளையும் நன்கு அழுத்தம் கொடுத்து தேய்த்து அதை அதை பல தடவை நாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் கவனம் செலுத்தி அந்த முத்திரையை சிறப்பாக செய்ய வேண்டும். இதில் குறிப்பிட்ட நேரம் வைத்திருந்த பிறகு அதுக்கு பிறகு குண்டலினி முத்திரை என்கின்ற முத்திரை இருக்கின்றது. அந்த முத்திரையை நாம் முறைப்படி செய்துவிட்டு அதில் ஒரு பத்து நிமிடம் நிமிடம் அதுக்கு பிறகு சின்முத்திரை போட்டு நாம் செய்தோமானால் அந்த குண்டலினி சக்தியானது மேல் நோக்கி எழும்பும். இந்த முத்திரையை செய்கின்ற போது நாம் மந்திரமாக ஹ உ இம் என்கின்ற அடிப்படையில் மூலாதாரத்திலிருந்து தலை உச்சி வரையும் இந்த முன் மந்திரத்தை சொல்ல வேண்டும். இப்படியாக சொல்கின்ற போது இந்த மூன்று முத்திரைக்கும் இதுவே முக்கியமானது. இறுதியாக நாம் ஓம் என்று அந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கலாம். இப்படியாக ஏழு சக்கரங்களுக்குரிய மந்திரத்தையும் சொல்லி இது செய்வது சிறப்பு. இங்கு பிராணமுத்திரை என்பது சுண்டு விரலையும் மோதிர விரலையும் பெருவிரல் முனையோடு இணைத்து நன்கு அழுத்தி பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். சுண்டு விரலும் மோதிர விரலும் பெருவிரலோடு இணைத்திருக்க வேண்டும். ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் நீட்டிருக்க வேண்டும். இப்படி ஒரு பத்து நிமிஷமாவது இந்த ஆ உ இம் என்ற மந்திரத்தை சொல்லியபடி பிராணமுத்திரையை மார்புக்கு நேராக செங்குத்தாக வைக்க வேண்டும். ஆகாயத்தை நோக்கி நடுவிரலும் ஆள்காட்டி விரலும் இருக்க வேண்டும். பிறகு குண்டலினி முத்திரை என்பது இடது கையை நன்கு சுருட்டி வைத்துக்கொண்டு ஆள்காட்டி விரலை மட்டும் நீட்டி அந்த ஆள்காட்டி விரலை வலது கையால் சுருட்டி பிடித்து கொண்டு இடது கை ஆள்காட்டி விரலை வலது கை பெருவிரலால், அதாவது ஆள்காட்டி இடது கை ஆள்காட்டி விரலின் முனைப்பகுதியை வலது கை பெருவிரலால் நன்கு அழுத்தி பிடிக்க வேண்டும். இவ்விதமாக ஒரு பதினைந்து நிமிடம் செய்திருந்தாலே போதுமானது. இவ்வாறு இருக்கின்ற போது நாம் ஓம் என்கின்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதை நன்கு மூலாதார சக்கரங்களிலிருந்து அந்த மந்திரத்தை எழுப்ப வேண்டும். முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும். இப்படி இந்த முத்திரையை செய்து கொண்டு பிறகு சின்முத்திரையை வைத்து நாம் ஒரு பதினைந்து நிமிடம் வைத்திருந்தால் நமக்கான சக்தி ஓட்டமானது மிக தெளிவாக இருக்கும். இப்படி இந்த மூன்று முத்திரைகளையும் செய்கின்ற போது நமக்குள்ளுடைய சக்தியானது மேலெழும்பி சிரசினை தொட்டு அமுதத்தை சுரக்க வைப்பதற்கு காரணமாக அமைந்துவிடும். இது ஏற்கனவே சொன்னது போன்று ஏழு சக்கரங்களையும் மேலிருந்து கீழாக இயக்கி அது ஒவ்வொரு சக்கரங்களையும் அதுக்குரிய முன் மந்திரங்களை சொல்லி நாம் செய்கின்ற போதுதான், இந்த மூன்று முத்திரைகளையும் செய்கின்ற போதுதான் இதற்கு முழுமையான ஒரு பரிணாமம் கிடைக்கும். அதனால் முதலில் ஏழு சக்கரங்களுக்கு உரிய முத்திரைகளையும் அதற்குரிய மந்திரங்களையும் முறைப்படி செய்துவிட்டு இந்த மூன்று முத்திரைகளையும் பிறகு செய்யுங்கள். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நம்முடைய எண்ணங்கள் பிறருக்கு உதவ வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும், எல்லா உயிர்களும் நல்ல அறிவு நல்ல அறிவும் விவேகமும் பெற்று எல்லா உயிர்களும் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையும் தொண்டும் செய்து கொண்டிருப்பவர்களுக்குமே இந்த யோகமானது சித்தியாகும். இதுவே சத்தியமாகும். மேலும் இந்த குண்டலினி முத்திரையை இயக்குவதற்கு முன் இதற்குரிய காயத்ரி மந்திரத்தை சொன்னால் நன்று. இதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.